இஸ்ரேலின் வடக்கு மத்திய பகுதிகளை குறிவைத்து ஹிஸ்புல்லா அமைப்பு முன்னூற்றி இருபது ஏவுகணைகளை சரமாரியாக வீசியது. இருபதுக்கும் மேற்பட்ட ட்ரோன்கள் மூலம் இஸ்ரேல் பகுதிகள் மீது குண்டுகள் வீசப்பட்டன. இதையடுத்து இஸ்ரேலில் அவசர நிலை அமுல்படுத்தப்பட்டது. லெபனானின் பிரதான அரசியல் கட்சியாகவும் துணை இராணுவ படையாகவும் ஹிஸ்புல்லா செயற்படுகிறது. அமெரிக்கா, ஐரோப்பிய நாடுகள் ஹிஸ்புல்லாவை தீவிரவாத அமைப்பாக அறிவித்துள்ளன.
பிரைம் குரூப் அறிமுகப்படுத்தும் இலங்கையின் முதலாவது நவீன வீட்டு அபார்ட்மெண்ட் நகரம் கிரிபத்கொடையில் இருபத்தி இரண்டு மில்லியனிலிருந்து ஆரம்பமாகின்றது.
இந்நிலையில் ஈரானின் ஆதரவில் செயற்படும் ஹிஸ்புல்லா அமைப்புக்கும் இஸ்ரேல் இராணுவத்துக்கும் இடையில் மோதல் நீடித்து வருகிறது. கடந்த ஜூலை மாதம் முப்பதாம் திகதி லெபனானில் இஸ்ரேல் இராணுவம் நடத்திய ட்ரோன் தாக்குதலில் ஹிஸ்புல்லாவின் மூத்த தலைவர் புவாட் சூக்கர் உயிரிழந்தார். இதற்கு பிறகு இருதரப்புக்கும் இடையிலான போர் தீவிரமடைந்து வருகிறது. இந்த சூழலில் சியா முஸ்லிம்களின் அர்பாயின் தினத்தையொட்டி இஸ்ரேலின் வடக்கு மத்திய பகுதிகளை குறிவைத்து ஹிஸ்புல்லா அமைப்பு நேற்று முன்னூற்றி இருபது ஏவுகணைகளை அடுத்தடுத்து வீசியது. அத்தோடு இருபதுக்கும் மேற்பட்ட ட்ரோன்கள் மூலம் இஸ்ரேல் பகுதிகள் மீது சரமாரியாக குண்டுகள் வீசப்பட்டன. இதற்கு பதிலடியாக இஸ்ரேல் விமானப்படையின் நூறு போர் விமானங்கள் லெபனானில் உள்ள ஹிஸ்புல்லா அமைப்பின் முகாம்களை குறிவைத்து தாக்குதல் நடத்தின. இதுகுறித்து இஸ்ரேல் பாதுகாப்பு அதிகாரி தெரிவிக்கையில், இஸ்ரேலின் டெல் அவிவ் உள்ளிட்ட முக்கிய நகரங்களை குறிவைத்து ஹிஸ்புல்லா நேற்று அதிகாலை ஏவுகணைகளை வீசியது.
விஷன் கியா நம்பகமான பார்வை.
இப்ப யாரும் வர்ற வரைக்கும் காத்திருக்க தேவையில்லை.
அயன்டோம், சீடோம் ஏவுகணை தடுப்பு அமைப்புகள் மூலம் நடுவானில் ஏவுகணைகள் இடைமறித்து அழிக்கப்பட்டன. குடியிருப்பு பகுதிகளில் சில ஏவுகணைகள் விழுந்தன. இதில் சில கட்டிடங்கள் சேதமடைந்தன. பொதுமக்களில் யாருக்கும் பாதிப்பு ஏற்படவில்லை. இஸ்ரேலின் நூறு போர் விமானங்கள் லெபனானின் தெற்கு பகுதியில் உள்ள ஹிஸ்புல்லாவின் ஏவுகணை தளங்கள் மீது குண்டுகளை வீசின. இதில் நாற்பதுக்கும் மேற்பட்ட ஏவுகணை தளங்கள் அழிக்கப்பட்டன. நாங்கள் குடியிருப்பு பகுதிகள் மீது தாக்குதல் நடத்தவில்லை, தற்காப்புக்காகவே தாக்குதல் நடத்தினோம் என தெரிவித்துள்ளனர். அத்தோடு இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு தலைமையில் டெல் அவிவ் நகரில் அவசர ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. இதில் கருத்து வெளியிட்ட நெதன்யாகு, நாட்டை பாதுகாக்க எந்த எல்லைக்கும் செல்வோம், இஸ்ரேலுக்கு எதிராக செயல்படுகின்றவர்களுக்கு தகுந்த பதிலடி கொடுக்கப்படும், இந்த கதை இத்தோடு முடியாது, தொடரும் என்று எச்சரிக்கை விடுத்துள்ளார். இதேவேளை இந்த தாக்குதல் குறித்து ஹிஸ்புல்லா தரப்பு கருத்து தெரிவிக்கையில், இஸ்ரேலில் பதினோரு இராணுவ தளங்களை குறிவைத்து ஏவுகணை ட்ரோன்கள் மூலம் தாக்குதல் நடத்தினோம். இதில் இஸ்ரேல் இராணுவத்துக்கு கடுமையான சேதம் ஏற்பட்டுள்ளது. இது முதற்கட்ட தாக்குதல். விரைவில் இதைவிட மிகப்பெரிய தாக்குதல்களை நடத்துவோம் என தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இலங்கையின் முதல் நிலை முதற்தர செய்தி வழங்குனர் Virakesariயின் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பிலிருந்து ஆர் இ ஜி இடைவெளி வி கே என்று பதிவிட்டு எண்பத்தேழு தொள்ளாயிரத்து அறுபது என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள். Virakesari செய்தியுடன் இணைந்திடுங்கள்.